சாலைகிராமத்தில் மக்களுடன் முதல்வன் திட்ட முகாமினை மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே சாலைகிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான தமிழரசி ரவிக்குமார் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இம்முகாமில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து 400க்கும் மேற்பட்ட மக்கள் தங்களது கோரிக்கையினை மனுக்களாக அளித்தனர். இந்நிகழ்வில் இளையான்குடி வடக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப மதியரசன், இளையான்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆறு செல்வராசன், இளையான்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் தமிழ்மாறன், கண்ணமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க தலைவர் சுப தமிழரசன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் காளிமுத்து, மானாமதுரை தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் கண்ணன், ஒன்றிய துணை செயலாளர்கள் கருணாகரன், சிவனேசன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்கள் தமிழ்வாணன், ஆரோன் கிங், நீலமேகம் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.